இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். வாங்க, நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான காரியத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு வேதாகமத்தில் ஒரே பெயரில் இருக்கக்கூடிய 4 ஏரோது ராஜாக்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுவிசேஷ புஸ்தகத்திலிருந்து அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் வரைக்கும் ஏரோது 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 என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதை படிக்கும்போது ஒரே ஏரோது ராஜா தான் முழுவதுமாக பயணிக்கிறார் என்று நாம் நினைத்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப பேர் ஒரே ஏரோது ராஜா தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடையாது. ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த வெவ்வேறு ஏரோது மன்னனாக இருந்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வேதாகமத்தில் 4 முக்கிய ஏரோதுகள் இருப்பதாக வேதமும் பதிவு செய்கிறது. சரித்திர ரீதியாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் ஒவ்வொரு ஏரோதுவையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு புகைப்படம் எடுக்க போகிறோம். அவருடைய செயலை அந்த புகைப்படத்தில் பதிவு செய்ய போகிறோம். அதன் மூலமாக அவரை பற்றி நாம் நினைத்து கொள்ள போகிறோம். கடைசியாக இதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடத்தையும் நாம தெரிந்து கொள்ளலாம். செய்யலாமா?
கண்டிப்பா.
முதலாவது ஏரோது மகா ஏரோது என்று அழைப்பாங்க. ஹெராட் The great அப்படின்னு அழைப்பாங்க.
ம். ம்.
இந்த ஏரோது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது அங்கே சட்டம் கொடுத்து 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் கொலை செய்யணும்னு சொல்லிட்டு சட்டம் போட்டது யாருன்னா இந்த மகா ஏரோது தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதை மத்தேயு 2ஆம் அதிகாரம் வாசித்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த நேரத்தில் பாதுகாக்கப்படுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குழந்தையை தூக்கிட்டு யோசேப்பு எகிப்துக்கு போனதை தெளிவாக வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது. பிற்பாடு இந்த ஏரோது மன்னன் இறந்து விடுகிறான். வேறொருவர் ஆட்சிக்கு வருவதை பார்க்க முடிகிறது. இப்ப தெளிவா உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
இந்த முதலாவது மகா ஏரோது சிறு பிள்ளைகளை, 2 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை கொலை செய்த நபராக வேதாகமம் ஒரு போட்டோ நமக்கு காட்டுது.
ம்.
இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது போட்டோவுக்கு, இரண்டாவது நபருக்குள்ளாக நாம் போக போகிறோம். ஏரோது அந்திபா என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஏரோது அந்திபாவை பற்றி இவர்தான் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் யோவான் ஸ்நானகனின் காலத்திலும் இருந்த ஏரோது ராஜாவாக, ரோம ராஜ்யத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவராக இருந்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஏரோது எல்லாருமே ரோம ராஜ்யத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ராஜாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
சரி, இப்போ இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் யோவான் ஸ்நானன் காலத்திலும் இருந்த இந்த ஏரோது ராஜா ஏரோது அந்திபா என்ன காரியம் செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். இவர் தான் ஏரோதியாள் என்று தன்னுடைய மனைவி அல்ல, யாருடைய மனைவினா சகோதரனுடைய மனைவியை ஏரோதியாளாக தன்னுடைய மனைவியாக அபகரித்து கொண்டான். மாற்றான் மனைவியை தன்னுடைய மனைவியாக அபகரித்து கொண்டான். இந்த பாவம் விபச்சார பாவம் என்று கண்டித்த போது பின் நாட்களில் நடந்த நிகழ்வின் பிற்பாடு இந்த ஏரோது என்ன செய்தான் என்றால் யோவான் ஸ்நானகனுடைய தலையை துண்டித்து விட்டான் என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இப்ப விபச்சார பாவம் கொலையில் வந்து முடிந்ததையும் விடிந்ததையும் பார்க்க முடிகிறது. இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு பிலாத்துவோடு சிநேகிதம் கொண்ட ஏரோது இந்த ஏரோது தாங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போய் அந்த நரிக்கு சொல்லுங்கள் என்று சொன்னது இந்த ஏரோதுவை பார்த்து தான் என்று வேதாகமத்தில் நம்மால் வாசிக்க முடியும். விசேஷமாக யோவான் ஸ்நானகனின் தலை துண்டிக்கப்பட்ட அந்த பகுதி மத்தேயு 14ஆம் அதிகாரத்தை வாசித்தால் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஏரோது அந்திபா இவருடைய அடையாளமாக யோவான் ஸ்நானகனுடைய தலை துண்டித்ததை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு புகைப்படம் எடுத்து இவரை ஞாபகம் வைத்து கொள்ளலாம்.
ம். சரி.
மூன்றாவது ஏரோது, ஏரோது முதலாம் அகரிப்பா, ஹெராட் அகரிப்பா 1 அப்படின்னு என்ன பண்ணலாம், நாம மனதில் வைத்துக் கொள்ளலாம்.
ம். சரி.
இந்த ஏரோது யார் என்றால் மகா ஏரோது. முதல்ல பார்த்தோம்ல, அவருடைய பேரப்புள்ள.
ம். ம்.
இந்த பேரப்புள்ள தாத்தா மாதிரி தான். என்ன தாத்தா மாதிரி அப்படின்னா, இவனும் கொடுமை செய்யக்கூடியவனாக இருந்த நபர். இந்த நபர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் 12 சீஷர்கள்ல ஒரு சீஷனான யாக்கோபை பட்டயத்தினால் கொலை செய்தான். பிற்பாடு பேதுருவை சிறைச்சாலையில் வைத்து கொலை செய்ய முயற்சித்தான்.
ம்.
பிற்பாடு தேவதூதனால் அடிக்கப்பட்டு புழு புழுத்து இறந்தான் என்று அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் இந்த ஏரோதுவை பற்றித்தான் நாம் வாசிக்கிறோம்.
சரி.
உங்களுக்கு தெளிவா இருக்குங்களா?
ம்.
இந்த ஏரோதுவும் யாக்கோபை கொலை செய்த ஒரு ஏரோதுவாக, கொலைகாரனாகத்தான் நாம் என்ன பண்றோம் அப்படின்னா பார்க்கிறோம் இந்த ஏரோது அகரிப்பா ஒன்றை.
ம்.
அடுத்ததான் நம்முடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ஏரோது யார் என்றால் ஏரோது இரண்டாம் அகரிப்பா. இந்த ஏரோது இரண்டாம் அகரிப்பாவுக்கு முன்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் நின்று சாட்சி கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அந்த சாட்சியின் சத்தத்தை கேட்டு, விட்டா நீ என்னையவே கிறிஸ்தவனா மாத்திருவ போல்கையே அப்படின்னு சொல்லிட்டு அவரே தன்னுடைய நாவினால் அறிக்கை செய்ததை வேதத்தில் நம்மால் வாசிக்க முடிகிறது.
ம்.
உடனே பவுல் சொல்லுகிறார், உங்களை மட்டும் இல்லை, என்னுடைய கட்டுகள் தவிர இங்கே இருக்கிற எல்லாரும் என்னை போல் ஆகும்படி, இயேசுவின் மேல் நான் விசுவாசம் வைத்திருக்கிற என்னை போல் ஆகும்படி நான் தேவனை வேண்டுகிறேன் என்று அவர் சொல்வதை பார்க்க முடிகிறது. இதனை அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 28, 29 வாக்கியங்கள் வாசித்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம். சரி, இந்த விஷயத்துல 4 போட்டோவையும் உங்கள்கிட்ட காட்ட போறேன்.
சரி.
மகா ஏரோது குழந்தைகளை கொலை செய்தவன். அந்த போட்டோவை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். சரி.
அடுத்த போட்டோ யாருன்னா யோவான் ஸ்நானனின் தலை துண்டித்த ஏரோது அந்திபாவை ஒரு போட்டோ நம்ம மனதில் வைத்துக்கிறோம். அடுத்த புகைப்படம் யாருடையது என்றால் யாக்கோபை பட்டயத்தினால் கொலை செய்த ஏரோதுவை ஒரு போட்டோ எடுத்து பார்த்துக்கிறோம்.
ம். சரி.
கடைசியா உள்ள ஏரோது பவுலின் பிரசங்கத்தை கேட்டு அந்த சாட்சியை கேட்டும் அவனுடைய மனதை அவன் ஒப்பு கொடுக்காமல் சற்று தட்டி கழித்ததாக நாம் பார்க்க முடிகிறது. அந்த ஏரோதுவையும் ஒரு போட்டோ என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இந்த 4 போட்டோவையும் பார்க்கும்போது இந்த ஏரோதுகள் எல்லாருமே ஆண்டவருக்கு பிரியமா நடந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் தெரியுதா அப்படின்னா இல்லை.
ம். இல்ல. ம்.
இந்த 4 போட்டோல 3 பேரு கொலை செய்த நபராகத்தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பார்க்கிறோம்.
சரி.
இயேசுவின் சீஷர்களை கொலை செய்திருக்கிறார்கள், பச்சிளம் குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார்கள், இயேசுவை கொலை செய்யவே காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம்.
ம்.
அப்படின்னா நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்னன்னா, இவர்கள் எல்லோருமே கர்த்தருடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒருவேளை நாமும் சில நேரத்துல இந்த ஏரோதுக்களை போன்று கர்த்தருடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? என்னங்க இப்படி ஏரோதுவோட நம்மளை ஒப்பிட்டு பேசுறீங்களே அப்படின்னு யோசிக்கலாம்.
ம்.
அவர்கள் வேண்டுமென்றால் வாளினால் அவங்கள கொலை செஞ்சிருந்துருக்கலாம். ஆனால் நம்ம எத்தனையோ முறை கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய வார்த்தையினால காயப்படுத்தியிருப்போம், உபத்திரவப்படுத்தியிருப்போம், மனமடிவு ஏற்படுத்தியிருப்போம், வெறுப்பு காட்டியிருப்போம், உதவி செய்யாமல் இருந்திருப்போம். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை ஏதோனும் விதத்தில் நாம் உபத்திரவப்படுத்தியிருந்தோம், காயப்படுத்தியிருந்தோம்னா யாருடைய ரெஃப்ளெக்ஷன், யாருடைய வெளிப்பாடாக நம்ம வெளிப்படுத்துகிறோம்னா ஏரோதுடைய வெளிப்பாடாக வெளிப்படுத்துகிறோம்.
ஏரோதுடைய வெளிப்பாடு.
அப்படி இல்லாமல் நான் காட்டின எந்த புகைப்படமும் நம்முடைய இதயத்தில் வெளிப்பட்டே விடக்கூடாது என்பதை நாம் மனதில் வைத்து கொண்டு யாரை போன்று வாழக்கூடாது என்பதற்கு இந்த ஏரோதுக்கள் உதாரணமாக இருக்கிறார்கள். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஏரோது என்பது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, அது ரோம சாம்ராஜ்யத்தின் பட்டத்தின் பெயர். உதாரணம் நான் சொல்றேன், இந்திய நாட்டின் ஜனாதிபதி, இந்திய நாட்டின் பிரதமர் என்று சொல்லிவிட்ட பிற்பாடு ஜனாதிபதி இவர்கள், பிரதமர் இவர்கள் என்று நாம் சொல்வது வழக்கமாக இருக்கும்.
சரி.
அதே மாதிரி ரோம சாம்ராஜ்யத்தில் ஏரோது என்று சொல்லி அவர்களுடைய பெயரை சேர்த்து சொல்வது வழக்கமாக இருக்கும். அப்போ ஏரோது என்பது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, அது ஒரு பட்டத்தின் பெயர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படி பார்க்கும்போது வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஏரோதெல்லாம் ஒரே ஏரோது கிடையாது, தனித்தனி நபர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள இருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் வேதத்தை படிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஆமேன். ரொம்பவே ஒரு தெளிவான செய்தியை கொடுத்தீங்க. நிச்சயமாக அதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த செய்தியானது ஒரு பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமேன்.